Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Astrologer Gnana Guru Siva அவர்கள் இருக்காரு. இன்னைக்கு பண வரவு அதிகரிக்கிறதுக்காக நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றத பத்தி தொடர்ந்து அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இன்னைக்கு நிகழ்ச்சியில பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னா வீட்டுல இருந்தபடியே என்ன மாதிரியான விஷயங்கள் பண்றது மூலியமா அதை சரி பண்ணலாம்?
நிறைய விஷயங்கள் வந்து சித்தர்கள் வந்து பண வரவுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்றதுக்காக நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. செல்வங்கள்னா நம்ம வெறும் காசும் அதில் வந்து ஒன்று, நம்ம பணமும் நமக்கு ஒன்று. அப்போ அந்த செல்வ செழிப்போடு வாழறதுக்கு வந்து ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் அப்படின்னு எடுத்துக்கினா, சித்தர்கள் கொடுத்ததுலேயே வந்து தெய்வீக குளியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குளியல் முறைகளை வந்து கொடுத்துருக்காங்க. இது என்ன சொல்றாரு அகஸ்தியர், என்ன சொல்றாரு அப்படின்னா, தேவர்கள் அனைவருமே இந்த குளியல் முறையை வந்து பின்பற்றுறாங்க. இது வந்து தேவேந்திரன் வந்து அகஸ்தியர் கூறினதா வந்து அவர் வந்து சொல்றாரு. அப்போ வந்து தெய்வீக குளியல் முறையை நம்ம வந்து செய்யும் போது நம்ம உடல் வந்து சுத்தமாகறது மட்டும் இல்லாம பிற நோய்கள் நம்மளை வந்து தாக்காது. அது மட்டும் இல்லாம நம்ம எப்போதும் ஒரு காந்த ஆற்றலோட, இறை பேராற்றலோடு நம்ம உடம்பு இருக்கும். அதனால நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா நிறைய நல்ல வைப்பு வந்து நமக்கு வந்து ஏற்படும். நம்ம கூட தொடர்புடையவர்கள் எல்லாருமே வந்து நல்ல ஆற்றல் இருக்கிறவங்களாவும் நல்ல வைப்பு இருக்கிறவங்களாவும் இருப்பாங்க. அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தெய்வீக குளியலை வந்து பின்பற்றுங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. அது வந்து என்ன சொல்றாருன்னா, இப்ப மாந்திரிகளாக இருக்கட்டும், இல்ல வந்து சித்தர் வழிபாட்டுல வரக்கூடிய சித்தர் முறையை பின்பற்றக்கூடிய சித்த வைத்தியர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து குரு சிஷ்ய முறையில வரும்போது சிஷ்ய முறைகள் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த தெய்வீக குளியலை பின்பற்றுங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. ஏன்னா நான் பின்பற்றுறேன், நீங்களும் வந்து இதை வந்து பின்பற்றுங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. அந்த மாதிரி முறையை வந்து ரொம்ப சூப்பரா வந்து கொடுத்துருக்காரு. இந்த முறையை நம்ம செய்யறோம் அப்படின்னா பண வரவு நமக்கு வந்து அதிகப்படும், செல்வ செழிப்போடு இருப்போம், கையில காசு தங்கலை அப்படின்னாலும் காசு தங்கும். நம்மளை சந்திக்கிற எல்லாருமே நம்ம தொழில் சார்ந்த ஒருத்தரா நம்மளை சந்திப்பாங்க. அதுக்கான முன்னேற்றத்தை நமக்கு சொல்லி கொடுக்கறதா வந்து நமக்கு வந்து இருக்கும். அந்த மாதிரி வந்து இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தெய்வீக குடிகள் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து வேப்பம் விதை, அதே மாதிரி கஸ்தூரி மஞ்சள், அப்புறம் வெள்ளை மிளகு, அப்புறம் துளசி இலை, வில்வ இலை, அப்புறம் அவுரி இலை, வன்னி இலை, அரச இலை, ஆல இலை. இந்த இலைகள் எல்லாத்தையும் என்ன பண்ணணும் அப்படின்னா காய வச்சு நம்ம வந்து வெயிலே இல்லாம மிதமா நிழல்வாட்டமா காய வச்சுட்டு பவுடர் பண்ணிக்கணும். இது எல்லாம் ஒரு 50 கிராம் போட்டிருக்கீங்க அப்படின்னா ஒரு 5 கிராம் வந்து ஏலக்காய், ஒரு 5 கிராம் கிராம்பு, ஒரு 5 கிராம் பச்சை கற்பூரம், இதை சேர்த்துட்டு அந்த தெய்வீக குளியல் பொடியில நம்ம வந்து வச்சுக்கணும்.
இதெல்லாம் பொடி பண்ணி வச்சுக்கணும்.
இது எல்லாத்தையும் பொடி பண்ணிக்கணும். பொடி பண்ணிட்டு வீட்டில் வச்சுட்டு ஒன்று நீங்கள் வெறும் தண்ணியில குளிக்க போறீங்க அப்படின்னா முன்னாலே வந்து அந்த பொடியை வந்து தண்ணியில கலந்துட்டு, வெறும் பச்சை தண்ணியில குளிக்கிற மாதிரினா முன்னாலே கலந்து ஒரு நைட் ஃபுல்லாக ஏதாவது ஒரு மக்குலேயோ இல்லைன்னா ஒரு பாத்திரத்துலேயோ தண்ணி ஊற்றி சும்மா ஒரு டீஸ்பூன் கலந்து ஒரு நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊற விடணும். நல்லா ஊறின பிறகு அடுத்த நாள் வந்து நீங்கள் தண்ணி கலந்து அதில் குடிச்சிக்கலாம். வெந்நீரில் குளிக்கிற ஆள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணணும், காலையிலேயே சும்மா வெந்நீர்ல ஒரு டீஸ்பூன் போட்டு நீங்க அந்த பக்கெட் ஃபுல்லா தண்ணி பிடிச்சி அதில் நீங்க குளிச்சுட்டு போனாலும் போதும், வேற எதுவுமே தேவையில்ல. இது கூடவே நம்ம செய்யணும் அப்படின்னா தினசரி செய்யக்கூடிய கண்ம சாந்தி முறைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாந்தி முறைகளும் சித்தர்கள் வந்து கொடுக்குறாங்க. தெய்வீக குளியல் செய்யும் போது நம்ம டெய்லி செய்யக்கூடிய கர்மா, அந்த கர்மாவை வந்து சாந்தி பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கு வந்து கொஞ்சம் மந்திர முறைகள் வந்து சித்தர்கள் வந்து கொடுத்து அந்த மந்திர பிரயோகத்தோட செய்ய சொல்றாங்க. ஆனா தெய்வீக குளியல் நம்ம செய்யறோம் அப்படின்னா பண வரவு கண்டிப்பா நம்ம வந்து அதிகரிச்சிரும். அதே மாதிரி நம்ம தொழில் தடைகளே இல்லாம வந்து இருக்கும். பண வரவு மட்டும் இல்ல, பணம் வந்து நம்ம வீட்டுல வந்து சேரும். அந்த பொடி நம்ம அரைச்சி நம்ம வச்சுட்டோம் அப்படின்னாவே பணம் வந்து கண்டிப்பா வந்து சேரும்.
இப்ப இந்த பண வரவுக்காக நீங்க சொன்னீங்க. இன்னொரு பக்கம் வந்து கடன் எங்களுக்கு நிறைய இருக்கு, இந்த கடன் எல்லாம் எங்களுக்கு தீரணும், ஏன்னா எவ்வளவு காசு கொடுத்தாலும் அதுல இருந்து மீண்டு வர முடியல, இந்த கடன் தீர்றதுக்கு ஏதாவது வழிமுறைகள் சித்தர்கள் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு?
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. இப்ப நம்ம அப்படியே பார்க்கணும் அப்படின்னா பண வரவு எனக்கு வந்துடுச்சு, என்கிட்ட காசு வருது, ஆனா நான் வாங்கின கடன் அடைய மாட்டுது, இன்னும் நான் கடன் வாங்கிட்டே தான் இருக்கிறேன், எனக்கு என்ன சம்பாதிக்கிற மாதிரியே இருக்கு, என் வீட்டுல காசு இருக்கிற மாதிரியே இருக்கு, என்னை பாக்குறவங்க எல்லாம் அவனுக்கு என்னப்பா அவன் நல்ல நல்ல செல்வந்தனா இருக்கிறான், கார் வச்சிருக்கான், வீடு கட்டிட்டான், நல்லதா இருக்கிறான், ஆனா எனக்கு தான் தெரியும் நான் கடன் வச்சிருக்கிறது அப்படின்ற எண்ணம் பல பேருக்கு இருக்கும். எல்லாரும் நிறைய முறைகள் வந்து பின்பற்றுறாங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா சிவனார் வேம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை வந்து இருக்கு. அந்த சிவனார் வேம்பு வந்து 1 கிலோ இருக்கு அப்படின்னா அதுல கால் பகுதி வந்து ஒன்றில் கால் வந்து எடுத்து என்ன வசம்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும். வசம்பு சேர்த்துட்டு அதை என்ன பண்ணணும்னா குழித்தைலம்னு சொல்லிட்டு ஒரு தைலம் இறக்க சொல்றாரு. அப்ப குழித்தைலமா வந்து இறக்கணும். அப்ப சிவனார் வேம்பையும் வசம்பையும் ஒரு பானையில போட்டு அந்த பானை உள்ள வந்து இது மொத்தமா ஃபுல்லா அடைச்சிடணும். இந்த ரெண்டு மூலிகையும் போட்டு அடைச்சிட்டு அந்த மேல் வாய்க்கு வந்து ஓட்டை இருக்கா மாதிரி இல்லைன்னா ஜல்லடை மாதிரி வச்சுட்டு நல்லா கட்டிட்டு அந்த அந்த மேலே இருக்கிறதுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த மூலிகைகள் வெளியே கொட்டாத மாதிரி நல்லா கட்டிடணும். கட்டிட்டு கீழே ஒரு பாத்திரம், இப்போ மேலே ஒரு பானை வச்சிடுறோம், கீழே ஒரு சின்னதாக ஒரு பாத்திரம் ஒன்று வச்சு அந்த தைலம் பிடிக்கிற மாதிரி வச்சு அது ரெண்டுத்துமே சீலைன்னு சொல்லுவோம் நாங்கள் சித்த மருத்துவத்தில். சீலை பண்ணுறதோ இல்லைன்னா நீங்கள் வெளியே வந்து போகாத அளவுக்கு நீங்கள் ஏதாவது வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணிட்டு இந்த கீழே வைக்கக்கூடிய பாத்திரத்தை வந்து கொஞ்சம் பள்ளம் நோண்டி அதை பள்ளத்து உள்ள வச்சிடணும். அதுக்கு மேலே வைக்கக்கூடிய அந்த பாத்திரத்தை சுற்றி வரட்டி வச்சு நல்லா ஹீட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம உள்ள இருக்கக்கூடிய அந்த மூலிகைகள் வந்து எரியும் போது உள்ள ஹீட் ஆகும் போது அதுல வந்து எண்ணெய் கசியக்கூடிய தன்மை வந்து அந்த மூலிகைகள் வந்து இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்னா அதுல இருந்து சொட்டு சொட்டா கொஞ்சம் எண்ணெய் நம்ம கீழே வச்சிருக்க பாத்திரத்துல வந்து சொட்டி இருக்கும். அதாவது குழித்தைலம், சிவனார் வேம்பு குழித்தைலம்னு சொல்லுவாங்க. மருத்துவத்துல பயன்படுத்தக்கூடிய சிவனார் வேம்பு குழித்தைலம் வேற வேற மூலிகைகள்லாம் சேர்த்துருவாங்க. அதை நம்ம பயன்படுத்தக்கூடாது. நம்ம கடன் தீர்றதுக்காகவும் நம்மளாண்ட இருக்கக்கூடிய பணம் நம்மளாண்ட எப்பயுமே சேர்றதுக்காகவும் திருப்பி நம்ம கடனே வாங்கக்கூடாதுன்றதுக்காகவும் தான் நம்ம இது வந்து சொல்றோம். அப்ப என்ன பண்ணணும், இந்த தைலத்தை வந்து நீங்க கடன் கொடுக்க போறீங்க, இந்த என்கிட்ட கொஞ்சம் காசு இருக்காது, எதுவுமே கடன் தர போறேன், இல்ல நான் வட்டி எடுத்து போய் கொடுக்க போறேன், நான் இப்ப எனக்கு சீக்கிரமா அந்த கடன்லாம் அடைச்சிடணும், நான் இதுக்கப்புறம் நிம்மதியா வாழணும்னு நினைக்கிறேன், என்கிட்ட இருக்கிற காசு வச்சு கடன் கொடுத்துடணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா இந்த தைலத்தை என்ன பண்ணணும், கடன் என்னைக்கு கொடுக்கணும்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில வந்து கொடுக்கணும். ஒவ்வொரு கிழமையும் அந்தந்த ஓரைகள், இப்ப செவ்வாய்க்கிழமை அப்படின்னா 6 to 7 செவ்வாய் ஓரை, மதியம் 1 to 2 செவ்வாய் ஓரை, இரவு 8 to 9 செவ்வாய் ஓரை. இந்த 3 டைம்ல கரெக்டா இந்த 3 டைம்ல இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை இல்லை என்னால் இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில தர முடியாது அப்படின்னா மீதி நாட்கள்ல எல்லா நாட்கள்லையும் செவ்வாய் ஓரை வரும். அந்த ஓரையில எதுவுமே கொடுத்துடணும். திங்கக்கிழமை தான் என்னால் தர முடியும் கடன், அந்த மாதிரி பர்டிகுலராக இந்த நாள் தான் தரேன்னா ஏற்றுக்க மாட்டாங்க. புதன்கிழமை தான் என்னால் தர முடியும், வியாழக்கிழமை தான் தர முடியும். எப்போ எந்த கிழமையில நீங்கள் கொடுத்தாலும் செவ்வாய் ஓரையை வந்து பின்பற்றிக்கணும்.
ம்.
செவ்வாய் ஓரை டைம்ல இந்த கொஞ்சோண்டு இதை நீங்கள் எடுத்து திலகமாக வச்சுக்கணும். நெத்தி போட்டுக்கு நடுவில் திலகமாக வச்சுட்டு அந்த நீங்கள் காசை எடுத்துட்டு போயிட்டு வட்டி கொடுத்தீங்க அப்படின்னா சீக்கிரமா அந்த காசு வந்து அடைஞ்சிரும்.
ம்.
அவங்களுக்கு கடன் வந்து சீக்கிரம் அடைஞ்சிரும். திருப்பி நம்ம கடன் வாங்கக்கூடிய தேவை வந்து நமக்கு ஏற்படாது.
ம்.
இப்ப தேவை ஏற்படாதுன்னா என்ன, பண வரவு நமக்கு அதிகமாகுதுன்னு அர்த்தம்.
ம்.
அப்ப தேவையும் ஏற்படாது, கடன் நமக்கு வந்து ஈஸியா வந்து அடைஞ்சிரும்.
ம்.
ஆனா குழித்தைலம் நம்ம செய்யணும். குழித்தைலம் நம்ம செஞ்சு நம்ம கொடுக்கறது வந்து நல்ல பலன் கொடுக்கறதா வந்து இருக்கும்.
ஓகே. இது வெளி கடைகள்ல கிடைக்குமா?
கடைகள்ல வந்து மருந்துக்கு செய்யக்கூடிய குழித்தைலங்கள் கிடைக்கும். அதுவும் ஒரு சில இடங்கள்ல தான், எல்லாரும் செய்யறது இல்லை. ஒரு சில சித்த மருத்துவர்கள் வந்து செஞ்சு கொடுக்குறாங்க.
ம். ம்.
மற்றபடிலாம் வந்து மருந்துக்கு கூட சிவனார் வேம்பு குழித்தைலங்கள்லாம் இப்ப கிடைக்கிறது இல்லை. ஏன் கிடைக்கும், நம்ம கிட்ட கிடைக்கும்.
உங்ககிட்ட கிடைக்குமா சார்? நீங்க கொடுக்குறீங்க. ம்.
அதுதான் சொல்றேன்ல, சுத்தமா செய்யணும். செய்யறது வந்து யார் செஞ்சாலும் சுத்தமா வந்து செய்யணும். இது ரெண்டே ரெண்டு தான், வேற எந்த இன்கிரீடியன்ட்டும் இதுல செய்ய போறது இல்லை.
ம்.
ஆனா நீங்க ஒரு கிலோ இல்ல 10 கிலோ போட்டீங்கன்னா கூட நமக்கு கிடைக்கக்கூடிய தைலம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். ஏன்னா மூலிகை அது, அதுல நம்ம எந்த எண்ணெய்கள் வகைகளும் நம்ம எதுவுமே சேர்க்கல, நெய் சேர்க்கல, எதுவுமே நம்ம சேர்க்க மாட்டோம்.
ம். ம்.
வெறுமனே அந்த மூலிகையில இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் தன்மை இதுல இறங்கி இருக்கணும். அப்படி இறங்கிச்சுன்னா போதும்,
ம். ஓகே. இப்ப வீட்ல பொதுவா வந்து சாம்பிராணி புகை போடும்போது மகாலட்சுமியோட வாசம் அதிகரிக்கும், அதனால பணவரவு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
கிடைக்கும். ஆமா ஆமா,
இப்ப இந்த சாம்பிராணி போடுற முறைகள் பத்தி சித்தர்கள் சொல்லியிருக்காங்களா சார்?
நிறைய இருக்கு. அதாவது இப்ப நம்ம இப்ப பாக்குறோம் இல்லைங்களா, நிறைய நிறைய நான் யூடியூப்ல நிறைய பாக்குறேன். அதுல சொல்லக்கூடிய சாம்பிராணி முறைகள்லாம் சொல்லியிருக்காங்களான்றதெல்லாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு நம்ம சாம்பிராணிகள்ல வந்து பைரவர் சாம்பிராணின்னு ஒரு சாம்பிராணி வந்து கொடுத்துருக்காங்க. பைரவர் வழிபாடு செய்யறவங்களுக்கு அது வந்து இப்ப நான் முன்னாடி நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு தனித்தனி தெய்வங்களுக்கான சாம்பிராணி முறைகள் வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
லட்சுமியை நீங்க வந்து தன்வசப்படுத்தணும், பணவரவு ஏற்படுத்தணும், வீட்டுல இருக்கக்கூடிய துர்தேவதைகள் எதுவுமே இல்லாத வெளியேற்றணும், வீட்டுல ஒரு சுபிட்சமே இல்லை, அந்த எனக்கு வெளியே இருந்தா சந்தோஷமா இருக்கும், வீட்டு உள்ள வந்த உடனே ஒரு சண்டை தான், வீட்டு உள்ள இருந்தா நிம்மதியா இருக்க மாட்டேது, எப்ப வீட்டை விட்டு வெளியே போலான்னு இருக்குது அப்படிலாம் சொல்றாங்கன்னா மருதாணி விதை தான்.
ம்.
மருதாணி விதை மாதிரி வேற எந்த சாம்பிராணியும் சூப்பரா வேலை செய்யாது.
ம்.
எல்லாம் இதை வந்து எளிமையா வந்து நினைச்சுக்கிறாங்க. ஒண்ணு மருதாணி செடி அவங்க வீட்டுல வளர்த்தணும், அதுவே சுபிட்சது முத கொடுக்கும்.
ம்.
ரெண்டாவது மருதாணி விதை, அந்த விதையை நம்ம மருதாணி விதையை எடுத்துட்டு வந்துட்டு சாம்பிராணி நம்ம இது பண்ணும்போது முழுசா மருதாணி விதையை சும்மா தூவி அதை வந்து சாம்பிராணியா காட்டுறீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும். லட்சுமி கடாட்சம் கண்டிப்பா வந்து ஏற்படும்.
ம்.
மருதாணி செடியே நிறைய பேர் மருதாணி வீட்டுல வளர்த்தா நல்லது இல்லைன்றாங்க.
ம்.
ஆனா மருதாணி அவ்வளோ நல்லது.
ம்.
மகாலட்சுமி குடியிருக்கிற ஒண்ணு அது மருதாணி. என்ன ஒண்ணு, ஒரு நெகட்டிவ் அந்த இடத்துல இருந்து விரட்டி அடிச்சுட்டு பாசிட்டிவான எனர்ஜி அந்த இடத்துக்கு கொடுக்கும். மறு தோன்றி, அது பேரே, அந்த செடி பேரே மறு தோன்றி.
ம். ம்.
நம்ம அந்த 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 மூலிகை வளர்ற இடமே வந்து எப்பயுமே சுபிட்சமா வந்திருக்கும்.
ம்.
ஆனா அதை எல்லாரும் வந்து நெகட்டிவா நிறைய பேர் நெகட்டிவா பேசியிருக்காங்க. மருதாணி வீட்டுல வைக்கக்கூடாது.
ம். ம்.
நிறைய கேட்கறவங்க என்கிட்ட கேட்கறவங்களே நிறைய பேர் கேட்பாங்க, மருதாணி வீட்டுல எல்லாம் வளர்க்காதீங்க, அது வந்து நெகட்டிவ் குத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். <laughs>
அந்த மாதிரி எந்த மூலிகையுமே வீட்டுல வளர்க்க வேணாம்லாம் எந்த சித்தர்கள் பாடல்லையுமே இருக்காது.
கசப்பு மூலிகைகள் கூட வளர்க்க சொல்றாங்க. விஷத்தன்மை உடைய மூலிகைகள் மட்டும்தான் வளர்க்க வேணாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இப்ப பொதுவா இந்த வியாபார ஸ்தலங்கள்ல வியாபாரம் பெருகணும் அப்படின்னா அங்க என்ன மாதிரியான விஷயங்கள் வைக்கிறது இன்னும் பண வரவை அதிகரிக்கும்?
முதல்ல வந்து படிகாரம் கட்டுறதுன்னே ஒரு கான்செப்ட் இருந்துச்சு. இப்ப படிகாரம்லாம் யாரும் கட்டுறதே இல்லை.
ஆமா.
அந்த கல்லெல்லாம் இப்ப பாக்குறது இல்லை. ஒரு கருப்பு கயிறுல படிகாரம் கட்டி வைப்பாங்க.
ம்.
அதெல்லாம் இப்ப யாருமே பண்றதே வந்து இல்லை சுத்தமா. நார்மலா இப்ப நம்ம நல்ல வசீகரம் ஏற்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய இப்ப எல்லாருமே காசு வைக்கிறதுன்னு ஒரு அறை வச்சிருப்பாங்க, இல்ல காசு வைக்கிறதுன்னு ஒரு பெட்டி வச்சிருப்பாங்க, கல்லா பெட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டி ஒன்று வச்சிருப்பாங்க.
ம். ம். ம்.
அது உள்ள சின்னதா மகாலட்சுமியை வந்து வச்சு வழிபாடு பண்றது நல்லது. ஃபர்ஸ்ட் யாருக்கும் தெரியாம நம்ம வெறுமனே வெளியே மகாலட்சுமியோ குபேரர் சிலையோ முருகனோ பைரவரோ கருப்பசாமி அந்த மாதிரி வச்சுக்கிறதுலாம் வேற.
ம்.
ஆனா நம்ம ஒரு லட்சுமி வழிபாடு செய்யறது வந்து பண வரவை ரொம்ப அதிகரிக்கும். வேற எதேதோ பண்றதெல்லாம் விட வெள்ளிக்கிழமை டைம்ல மட்டும் எடுத்து அபிஷேகம் பண்ற மாதிரி ஒரு சின்னதா ஒரு லட்சுமி எடுத்து நீங்க உங்களுடைய கல்லாப்பெட்டி உள்ள வச்சுக்கணும். அதுவும் எதுல வைக்கணும்னா உப்பு மேல வைக்கணும். அந்த அம்மாவை உப்பு தான் வந்து சாகா மூலின்னு பேர், அந்த மூலிகை பேரு. உப்பு வந்து எல்லா பொருள்கள்லயும் இருக்கும். உயிரற்ற பொருள். ஒரு மரம் இருக்குன்னா அந்த மரத்துல இருந்து உப்பு எடுக்கலாம். ஒரு மூலிகை இருக்குன்னா அந்த மூலிகையில உப்பு இருக்கும். மனுஷன் இருக்கானா மனுஷ உடம்புல உப்பு இருக்கும். உப்புடைய பேரே சாகா மூலி.
ம்.
உப்பெல்லாம் சாதாரணமா நம்ம வந்து நினைச்சுக்கிறோம். சும்மா ஒரு தட்டு, ஒரு பித்தளை தட்டுலயோ இரும்பு தட்டுல பயன்படுத்தக்கூடாது. பித்தளையோ காப்பரோ இல்லை மண்ணோ இல்லைன்னா வந்து மரத்துலயே ஆன ஒரு சின்ன தட்டுல உப்பு கொஞ்சம் கொட்டிட்டு அந்த உப்பு மேல லட்சுமி வந்து வச்சிடணும்.
ம்.
வச்சுட்டீங்க அப்படின்னா அது வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் அந்த உப்பை மாற்றணும். அதை நல்லா கரைக்கணும். எப்படி கரைக்கணும்னா எடுத்து ஒரு பாத்திரத்துல நல்லா தண்ணி ஊற்றி, நீங்க எங்க நீங்க தொழில் செய்யற இடத்துல வைக்கிறீங்களோ இல்லை வீட்டில் வைக்கிறீங்களோன்னா கூட அந்த இடத்துலயே நல்லா கரைக்கணும். நல்லா தண்ணி மட்டும் ஊற்றி, கையை ஊற்றி கரைக்காம அந்த உப்பை எடுத்து கொட்டிட்டு தண்ணி மட்டும் ஊற்றி நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணி எடுத்து போயிட்டு கால்படாத ஒன்று நதிகள்லையோ இல்லை குளம் ஏரி கிணறு எதுலையாவது நம்ம ஊற்றிடணும். அப்படி இல்லைன்னா செடிகளுக்கு ஏதாவது வந்து ஊற்றணும். உப்பு தாங்குற மாதிரி இருக்கக்கூடிய மர வகைகளாக இருக்கக்கூடிய செடிகளுக்கு ஊற்றணும். சின்ன செடியாக இருந்தால் செத்து போயிடும். அந்த மாதிரி மர வகைகளாக இருக்கக்கூடிய செடிகளுக்கு ஏதாவது ஊற்றிடணும். இதை வந்து ரொட்டீனா நீங்கள் பண்ணிட்டே இருக்கணும். வெள்ளிக்கிழமை டைம்ல சுக்கிர ஓரை சொன்ன மாதிரி காலையில் 6 to 7, இல்லை மதியம் 1 to 2, இல்லை நைட்டு 8 to 9 இந்த டைம்ல ஒரு தட்டில் உப்பு கொட்டி லட்சுமி வச்சு கல்லாப்பெட்டி உள்ள வச்சுட்டு டெய்லி ஆர்த்தி காட்டிக்கணும். அவ்வளோதான். காசு வைக்கிற இடத்துல போதும், அதுவே போதும்.
ஓகே, வியாபார ஸ்தலத்துக்கு சொன்னீங்க. இப்ப நம்ம வீட்ல வந்து பீரோல வந்து இந்த நகைகள் இல்ல பணம் வைக்கிற இடத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம சேர்த்து வைக்கும் போது இன்னும் பண வரவு நகை வரவெல்லாம் அதிகமாகும்?
மூணே மூணு பொருள் தான். ஒன்று கிராம்பு, இன்னொன்று ஏலக்காய், இன்னொன்று பச்சை கற்பூரம். இது பேர் தீர்த்த பொடின்னு பேர். தீர்த்த பொடின்னே கடையில் கிடைக்கும், அது வாங்க தேவையில்ல.
ம். ம்.
கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் அது மூணுத்தை வாங்கி அரைச்சிக்கங்க. அரைச்சிட்டு ஒரு சிவப்பு துணியில் சின்ன சின்ன முடி போட்டு வச்சுக்கிட்டு அந்த வாசனை இருக்கிற வரையும் உங்களுடைய கல்லாப்பட்டிலையோ இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பீரோவிலையோ இல்லை நீங்கள் எங்கே காசு வைப்பீங்களோ அந்த இடத்துலையோ இல்லை புக்குங்கள்லாம் கூட வைக்கிறவங்க நிறைய பேர் பழக்கம் இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த புத்தகத்துக்கு கூட இந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதை நல்லா பவுடர் பண்ணிட்டு அந்த புத்தகத்தில் நல்லா தூவிட்டு அது உள்ள பணம் வச்சுட்டே வந்தீங்க இல்லை நகை வச்சுட்டே இருக்கீங்கன்னா செல்வத்தை பெருக்கக்கூடிய தன்மை இந்த தீர்த்த பொடிக்கு வந்து இருக்கு. இப்ப தீர்த்த பொடி என்னன்னா, எந்த தெய்வத்தை நம்ம வந்து ஆகர்ஷணம் பண்றோமோ, எந்த தெய்வத்தை வசியப்படுத்துறோமோ, எந்த தெய்வத்தை மோகனம் பண்ணமோ அந்த தெய்வத்தை இழுத்து அந்த தண்ணியில கொடுக்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்கு. ஒரு தண்ணியை பரிசுத்தமா ஆக்கக்கூடிய தன்மை அந்த தீர்த்த பொடிக்கு இருக்கு. அந்த தண்ணியில அதிக இந்த காஸ்மிக் எனர்ஜி, அந்த காந்த ஆற்றலை கொடுக்கக்கூடிய தன்மை அந்த தீர்த்த பொடிக்கு வந்து இருக்கு. அப்போ வந்து இழுக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால அது நமக்கு நம்ம என்ன பொருள்ல வைக்கிறோமோ அந்த பொருள் நிறைய நமக்கு வந்து கொடுக்கும். அரிசி தானிய கிடங்குகள்ல இதை எடுத்துன்னு போய் வைப்பாங்க. மாடு பசுந்தொழுவம் இருக்கு அப்படின்னா மாட்டு தொழுவங்கள்ல அங்கங்க கட்ட சொல்லுவேன். இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க என்னென்ன தொழில் செய்யறாங்களோ அந்த மாதிரி எடுத்துன்னு போய் வச்சுக்கலாம். பணம் சேர்றதுல இந்த மாதிரி வச்சா நல்லா சேரும்.
சோ பண வரவு கடன் தீர்றதுக்காக சொன்னீங்க. கடைசியா நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, இந்த கண் திருஷ்டி அப்படின்றதுல இருந்து எங்களால விடுபடவே முடியல, என்ன பண்ணாலும் எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. இந்த திருஷ்டி கழியறதுக்கு என்ன மாதிரியான விஷயம்?
கண்ணூர் நாவூருக்கு நிறைய இருக்குது. எளிமையா வேணும் அப்படின்னா இந்த நம்ம மை பிரயோகங்கள் தான் நம்ம வந்து பயன்படுத்துவோம். ஈஸியா நம்ம வசமு மை வந்து பயன்படுத்தலாம். வசம சும்மா எட்டு எரிச்சிட்டு அந்த மை வந்து யூஸ் பண்ணலாம், நம்ம குழந்தைகளுக்கு நம்ம பயன்படுத்துற மாதிரி. அப்படி இல்லை எனக்கு இதெல்லாம் வந்து நிறைய நான் வந்து எதிரிகளை சம்பாரிச்சு வச்சிருக்கிறேன், வெளியே போறேன்னா என்னை பார்த்து நிறைய பேர் பொறாமப்படுறாங்க, நான் இப்பதான் வளர்ந்துட்டு வரக்கூடிய ஒரு தொழிலதிபராக இருக்கிறேன், எனக்கு இப்பதான் கொஞ்சம் காசு பணம் வீடுன்னு சொல்லிட்டு நான் வளர்ந்துக்கினே இருக்கிறேன். ஆனா நிறைய நெகட்டிவ்னால எனக்கு நான் போற வேலை எனக்கு தடையாயிட்டே இருக்குது, கண் திருஷ்டி வந்து என்னை விட்டு போக மாட்டுதுன்னா முகத்துக்கு சாம்பிராணி போடக்கூடிய பழக்கத்தை உருவாக்கணும். அந்த மருதாணி விதை போட்டுட்டு மருதாணி பூண்டு தோல் இது ரெண்டும் போட்டு சாம்பிராணி நம்ம போடும்போது பூண்டு தோலை கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கணும். மருதாணி விதை இது ரெண்டுத்தையும் வச்சு ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டு அதை சாம்பிராணியில போட்டு முகத்துக்கு வந்து சாம்பிராணி காட்டக்கூடிய தன்மை வந்து நம்ம வச்சுக்கணும். நம்ம முகத்துக்கு ஃபர்ஸ்ட் சாம்பிராணி வந்து போடணும். இது ஒண்ணு வச்சுக்கணும். ரெண்டாவது வசமு மைய வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும். அப்படி இல்லைன்னா சர்வகாரிய சித்தி மையன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்கக்கூடிய சாமியாருங்க எல்லாருமே அதை வந்து பயன்படுத்துவாங்க. சர்வகாரிய அஷ்டகந்தத்தினால செய்யக்கூடிய ஒரு மையம் அது சர்வகாரிய சித்தி மையன்னு. அந்த சர்வகாரிய சித்தி மையம் இருந்துச்சுன்னா அதை வச்சுட்டு போறோம் அப்படின்னா அந்த மைய நெத்தில இருக்கிற வரையும் நமக்கு வந்து வராது. ஒரு கண்ணாடி மாதிரி யாராவது அதில் பாக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கே பிரதிபலிச்சிரும் டக்குன்னு, அந்த மாதிரி பிரதிபலிச்சிரும். இப்ப நம்மளை பத்தி யாராவது பேசுறாங்க, இப்ப நாவூருன்னு புறம் பேசுறத, கண்ணூரு கண் திருஷ்டி. இப்ப இந்த நாவூரு கண்ணூரு இது ரெண்டுமே விலகிறதுக்கு வந்து இது ரொம்ப சூப்பரா வந்து வேலை செய்யும். அப்படி இல்லை நான் டெய்லி எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு, நான் நல்ல மந்திரம் சொல்லுவேன் அப்படின்னா ஓம் சங்கராய நம சண்முகாய நம தேவி தேவி பஞ்சாட்சார ரூபி வாலா ரூபி பீஜாட்சாரி சகல ஏவல் பில்லி சூன்யம் பேய் பிசாசு கண்ணூரு நாவூரு நசி நசி மசி மசி சுவாக அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்கு. இதை நான் டெய்லி நான் 7 முறையோ 21 முறையோ இல்லை 27 முறையோ இல்லை 50 முறையோ நம்ம டெய்லி நம்ம உரு ஜபிச்சிட்டே வந்தோம் அப்படின்னா யாரு நமக்கு கண் திருஷ்டியா இருக்கட்டும், இல்லை யாராவது ஏதாவது செய்வினைகள் செய்யறதா இருக்கட்டும், இல்லை யாராவது நம்மளை பத்தி புறம் பேசிக்கினே இருக்கிறதா இருக்கட்டும், அவங்க அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது அவங்களுக்கே போயிடும். இதை நம்ம பண்ணாவே போதும், வேற எதுவுமே தேவை.
அடுத்ததா திருமண தடை நிறைய பேருக்கு இருக்கு. ஆணா இருந்தா வந்து பெண் கிடைக்கல, பெண்ணா இருந்தா ஆண் கிடைக்கல, ரொம்ப வருஷமா பொண்ணு பாத்துட்டு இருக்கோம்னு சொல்லுவாங்க. இந்த திருமண தடைக்கான காரணம் என்ன? இதற்கு ஏதாவது எளிமையான வழிமுறைகள் இருக்கா?
ஓகே, ஜாதக ரீதியா திருமண தடை ஏற்படாது நிறைய காரணங்கள் வந்து இருக்கு. இல்ல குரு பலன் இல்லைன்னு சொல்லுவாங்க, ராகு இப்போதைக்கு நடந்துட்டு இருக்காரு, ராகு நீச்சத்துல இருக்காரு அதனால பொண்ணு கிடைக்கல, இல்லைன்னா ஒரு சிலர் செவ்வாய் தோஷம் இருக்கும். இந்த மாதிரி நிறைய காரணங்கள் வந்து இருக்கு. அதுக்கான நிறைய பரிகார முறைகளும் வந்து நிறைய பேர் நிறைய முறைகளில் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சித்தர்கள் முறையில என்ன நம்ம பின்பற்றுறோம் அப்படின்னா, திருமண தடை அப்படின்னாவே கிரகங்களை நம்ம எடுத்துக்கணும் ஃபர்ஸ்ட். அது இல்லாம நமக்கு வேற எந்த எதனால பிரச்சனைகள் இருந்தாலும் 9 வாரங்கள் வந்து நவதானியத்தை என்ன பண்ணணும், ஒரு மஞ்சள் துணியில முடிஞ்சுக்கணும். 9 வாரம் வியாழக்கிழமை நைட்டு தலைக்கீழே வச்சுட்டு தூங்கிட்டு வெள்ளிக்கிழமை காலையில எழுந்து அதை ஒன்றும் பாதியமா இடிச்சு பசுமாட்டுக்கு கொடுக்கணும் அந்த தானியத்தை. அது கூட என்ன பண்ணணும், கொஞ்சம் வெல்லம் வந்து ஒரு பாத்திரத்துல தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணியில வெல்லத்தை அவங்க கையாலேயே கரைக்கணும். கரைச்சி இந்த வெல்லம் கரையிற மாதிரி என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் கரைஞ்சிடணும், எனக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை எல்லாம் கரையணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு அதை வந்து கரைச்சிட்டு அந்த வெல்லம் கலந்த அந்த தண்ணியில இந்த நவதானியம் இடிச்சதை கொஞ்சம் போட்டு பசுமாட்டுக்கு வந்து கன்றோடு இருக்கக்கூடிய பசுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி தொடர்ச்சியா ஒரே பசுமாட்டுக்கு வந்து கொடுக்கக்கூடாது. இந்த வாரம் ஒரு பசுமாட்டுக்கு கொடுத்தா அடுத்த வாரம் வேற பசுமாட்டுக்கு தரணும்.
அது ஏன் சார் அப்படி?
ஒரே மாட்டுக்கு கொடுக்கும்போது 9 வாரத்துக்குள்ள அந்த பசு இறந்துரும். ஏன்னா நான் நிறைய பேருக்கு நான் இதில் சொல்லியும் வந்து அவங்க கேட்காம ஒரே பசுவா கொடுத்து அந்த மாதிரி இறந்து போன பசு நிறைய, அந்த சும்மாவே ஒண்ணுமே இருக்காது, எந்த நோயுமே இருக்காது, ஆனால் இறந்து போயிடும் பசு. ஏன்னா இவங்களுடைய கர்மா அந்த அளவுக்கு வந்து இருக்கும், செய்யறவங்களுடைய கர்மா வந்து அவ்வளோ இருக்கும். அப்போ வந்து நம்ம ஒரே பசு மாட்டுக்கா தரக்கூடாது. 2 பசு, இந்த வாரம் ஒரு பசு, அடுத்த வாரம் ஒரு பசு, மறுபடியும் அவங்க முதல் வாரத்துக்கு கொடுத்த அதே பசு கொடுக்கலாம். இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒவ்வொரு வாரங்களும் 9 வாரங்கள் வந்து கொடுக்கணும். அப்ப நவகிரகங்கள்னால ஏற்பட்ட அந்த தோஷமோ இல்லை அவங்க நீச்சமானதோ இல்லை அவங்களால நமக்கு ஏற்கக்கூடிய எந்த பாதிப்பா இருந்தாலும் அந்த பாதிப்பை அவங்க வந்து சரி பண்ணிடுவாங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன பண்ணணும், ஜாதக ரீதியா எந்த கிரகம் நமக்கு பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த கிரகத்துடைய நாள்ல யாராவது இல்லாதவங்களுக்கு அன்னதானம் பண்ணணும். அப்படி இல்லை எனக்கு ஜாதகம்லாம் இல்லை, எனக்கு வெறும் பேர் மட்டும்தான் இருக்கு, எங்க வீட்டுல எழுதி வைக்கல அப்படிலாம் சொல்றீங்க, இல்லை நான் ஜாதக ரீதியா என்னால கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா மதிய உணவு கரெக்டா 1 to 2 யாருக்காவது வாங்கி தரணும். யாராவது இல்லாதவங்களா பார்த்து பசியோடு இருக்கிறவங்களுக்கு 1 to 2 எந்த நாள் வேணாலும் வாங்கி தரலாம். மதிய உணவு 1 to 2, இரவு உணவு 8 to 9, இந்த 2 டைம்ல வாங்கி கொடுக்குறீங்கன்னா நீ எந்த நாள்ல வாங்கி தரீங்களோ அந்த நாளுடைய ஓரையில வாங்கி தர மாதிரி ஆயிடும். அப்போ அந்த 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 நாளுடைய கிரகத்துக்கு நீங்க வாங்கி தர மாதிரி ஆயிடும். அப்படியே இல்லை அப்படின்னா என்னால இதெல்லாம் என்னால ஃபாலோ பண்ண முடியாது, 1 to 2 இதெல்லாம் என்னால பார்க்க முடியாது அப்படின்னா சூரியனுக்கான நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை டைம்ல இல்லாதவங்களுக்கு யாராவது உணவு அளிங்க. அது இல்லாதவங்களா பார்த்து 5 பேர் 3 பேர் இந்த மாதிரி உங்களால உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ பேருக்கு உங்களால உணவளிக்க முடியுமோ அந்த மாதிரி உணவளிங்க. ஒரு 9 வாரத்துக்குள்ளேயே மாறிடும். நீங்க எந்த கோயில் கோயிலா சுத்துறதெல்லாம் விட இல்லாதவங்களுக்கு சோறு போட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து மாறிடும். வீட்லயே செய்யற மாதிரினா அந்தந்த கிரகங்களுக்கான உணவு முறைகள், தானிய முறைகள் வந்து அந்தந்த கிரகங்களுக்கு வந்து இருக்கு. இப்போ வந்து சூரியன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா கோதுமை இருக்குது. இவர் சந்திரன் சொல்லிட்டு பார்க்கும்போது நெல்லு கொடுக்குறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் வந்து இப்ப நிறைய பேருக்கு சனி பகவானுக்கு எள்ளு நம்ம வந்து படைக்கிறோம், குரு பகவானுக்கு சுண்டல் படைக்கிறோம், அதே மாதிரி மொச்சை வந்து சுக்கிரனுக்கு படைக்கிறோம். இந்த மாதிரி ஒன்று நவதானியத்தையே சும்மா கலந்து கூட சாப்பாட்டிலேயே வேக வச்சு கூட, நீங்க இல்லைன்னா குழம்பா செஞ்சு கூட கலந்து கூட நீங்க உங்க கையாலேயே சமைச்சு யாருக்காவது என் பையனுக்கு இது மாதிரி திருமண தடையா இருக்கு, பொண்ணுக்கு திருமண தடையா இருக்குன்னா கூட ஒரு 5 பேருக்கு இல்லாதவங்களா பார்த்து கொடுங்க. அப்படி கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க வயிறு நிறைய நிறைய கிரகங்கள் நம்மளை வந்து வாழ்த்தும். நம்ம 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 கேடே நினைச்சா கூட கிரகங்கள் நமக்கு கேடு நினைக்காது, சீக்கிரமா கல்யாணம் வந்து கூட்டிடும். கோயில் கோயிலா சுத்தத்தை விட்டுட்டு சாப்பாடு போடுங்க போதும்.
ஓகே. அதே மாதிரி கடைசியா பண வரவு அதிகரிக்கிறதுக்காக இந்த வெற்றிலை தீபம் போடுறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அது பண்ணுற முறை எப்படின்னு சொல்லுங்க.
வெற்றிலை தீபம் இப்ப நிறைய பேர் நிறைய மெத்தட்ல போடுறாங்க. ஆக்சுவலா வெற்றிலையிலேயே வந்து சித்தர்கள் வந்து அது சொல்லல. பெருந்தும்பைன்னு ஒரு இலை, அது அந்த பெருந்தும்பையில தான் தீபம் போட சொன்னாங்க.
வெற்றிலை கிடையாது.
பெருந்தும்பை வெற்றிலை தீபம்லாம் இப்ப புதுசா வந்துடுச்சு.
ஓகே.
வெற்றிலை வந்து பெருந்தும்பை கிடைக்கல.
ம்.
ஏன்னா பெருந்தும்பை எல்லாருக்கும் தெரியாது, எல்லா இடங்கள்லயும் கிடைக்காது. பெருந்தும்பை அதை வந்து சீதை மூலி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்கள் வந்து அதுக்கு வந்து சொல்லுவாங்க.
ம்.
அந்த இலையே பச்சையா கொளுத்தெல்லாம் இறையும்.
ம்.
அந்த இலையில தான் தீபம் போடணும் ஆக்சுவலா. ஆனா இப்போ கிடைக்காததுனால வெற்றிலை போடுறாங்க. வெத்தலையில தாராளமா தீபம் போடலாம், வெற்றிலை போடலாம், வில்வம் பயன்படுத்தலாம், அரசம் இலை பயன்படுத்தலாம், ஆலம் இலை பயன்படுத்தலாம், இது எல்லாமே பயன்படுத்தலாம்.
ம்.
திரிக்கு பதிலா இந்த தீபத்தை இதை வந்து திரியாக்கி நம்ம வந்து பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா வெற்றிலையே வந்து உள்ள நம்ம ஒரு அகல் வச்சிருக்கோம்னா அந்த அகல் உள்ள வந்து வெற்றிலையோ இல்லை இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த மூலிகைகளையோ ஏதாவது நம்ம உள்ள வச்சுட்டு அதில் வந்து சுத்தமான நெய் இல்லைன்னா சுத்தமான நல்லெண்ணெய், இந்த முக்கூட்டி எண்ணெய், ஐக்கூட்டி எண்ணெய், தீபம் எண்ணெய் இதெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது. நம்ம பயன்படுத்த ஒன்று சுத்தமான நெய் இல்லை சுத்தமான எள்ளெண்ணெய்.
ம். ம்.
இன்னும் சுத்தமான நெய்ன்றது இப்போ கிடைக்கிறது இல்லை. எள்ளெண்ணன்றதாவது நம்ம வந்து செக்கு வந்து ஆட்டிக்கலாம்.
ம்.
நம்ம செக்கு ஆட்டி நம்ம அதுலேருந்து எடுக்கக்கூடியதுல இருந்து தீபம் போட்டால் போதும்.
ம்.
அதை நம்ம யாரை வணங்குறோமோ அந்த கிழமைக்குள்ள ஒரு சிலர் முருக வழிபாடு செய்கிறாங்க. அப்போ முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமையில பண்ணிக்கலாம். அம்பாள் வழிபாடு செய்கிறவங்க வெள்ளிக்கிழமையில வந்து நம்ம பண்ணிக்கலாம். இப்போ சிவபெருமானு, முனியசாமி, கருப்பசுவாமி இந்த மாதிரி இந்த சிவரூபங்களா யாராவது வணங்குறீங்க அப்படின்னா திங்கக்கிழமை டைம்ல வந்து பண்ணலாம். அந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னா நல்லது. அந்தந்த கிழமைகளுக்கு ஏற்ற மாதிரியான தீப வழிபாடுகள் செய்யறது வந்து ரொம்ப நல்லது.
ஓகே. இன்னைக்கு நிகழ்ச்சியில கடன் தீர, பண வரவு அதிகரிக்க என்னெல்லாம் விஷயம் பண்ணணும் அப்படின்றத எங்க மக்களுக்காக ரொம்ப தெளிவா சொன்னீங்க. நன்றி.
நன்றிம்மா.